ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக 2K கிட்ஸ்லேருந்து பேக் 90s kids எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். எப்படா 90s kids போக முடியும்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, 90s கிட்ஸ்லேயே ஒரு விளையாட்டு இது ஒன்று கூட. மண்ணை வச்சு அழகழகாக பொம்மைகள் செஞ்சு விளையாட்டு பொருட்கள் செஞ்சு விளையாடுற சந்தோஷமே தனி சந்தோஷம். இந்த மாதிரி நம்மளாக செஞ்சு நம்மளாக க்ரியேட்டிவாக ஒவ்வொன்றா அடுப்பு, சட்டி, அம்மிக்கல், ஆட்டாங்கல் இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொன்றும் செஞ்சு அதை காய வச்சு விளையாண்டு நம்மளோட சந்தோஷமே தனி சந்தோஷம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடிமேடாக கிடச்சிருது. அதனால இந்த மாதிரி ஒரு விளையாட்டு இருக்குது, இந்த மாதிரி மண்ணில் இந்த மாதிரியெல்லாம் செய்யலாங்கிறதும் அவங்களுக்கு தெரிய மாட்டேது. எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு காமிச்சேன், ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஓ, இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா, ஐ நானும் இந்த மாதிரி செய்கிறேன் கொடுங்கன்னு சொல்லி செஞ்சாங்க. நான் வந்து நம்ம எப்பவுமே செய்கிற மாதிரி ஆட்டாங்கல், அம்மிக்கல் இந்த மாதிரி செஞ்சிட்ருந்தேன். பட் அவங்க எப்படி செஞ்சாங்கன்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு மிக்சி செய்கிறாங்க, ஹாட் பாக்ஸ் ஆமாம் ஹாட் பாக்ஸ் மூடியாக அப்படி அழகழகாக செஞ்சாங்க. அவங்க creativity knowledge பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளையும் மண்ணில் விளையாட விடுங்க. மண்ணில் விளையாடுறது உடம்புக்கு நல்லதும் கூட. அது இல்லாமல் creativity knowledge ரொம்பவே அதிகமாகும் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு வீடியோவில் காட்டுறோம். எவ்வளோ ஹாப்பியாக குழந்தைங்க விளையாடுறாங்க பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி சின்ன குழந்தையில என்னென்ன விளையாண்டீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.